சிந்தனை சிற்பி மாவே சிங்காரவேலரின் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா அகில இந்திய மீனவர் சங்கத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மீனவ மக்கள் ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை ராயபுரத்தில் தாத்தா சிங்காரவேலர் சிலைக்கு அகில இந்திய மீனவர் சங்கத்தினர் மலர்தூவிய மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அகில இந்திய மீனவர் சங்கத்தின் மாநில தலைவர் சாரத் பெர்னாண்டோ தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பேரணியாக சிங்காரவேலர் மணிமண்டபத்திற்கு வந்து அகில இந்திய மீனவர் சங்க கொடியினை மாநில பொதுச் செயலர் லயன் டாக்டர் மனோகர் ஜி கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய மீனவர் சங்கத்தின் தேசிய பொதுச் செயலர் டாக்டர் எம் இ ராஜா மற்றும் தேசிய செயலர் சாய்ஸ் விக்டோரியா ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ ஆண் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் தேசிய செயல் தலைவரும் தேசிய செய்தி தொடர்பாளருமான டாக்டர் நாஞ்சில் பி ரவி, தலைமை நிலைய செயலர் ஏ மரியதாஸ், மாநில தலைவி சீதா, தேசிய செயற்குழு உறுப்பினர் கோவிந்தம்மாள் காந்தி, தேசிய அமைப்பு செயலர் டாக்டர் ஏ செல்வகுமார், வடசென்னை மாவட்ட செயலர் எஸ் எம் பாஸ்கர், மாநில அமைப்பு செயலர் துப்பி சங்கர், மாநில துணைத் தலைவர் தணிகை மலை, மாநில இளைஞரணி பொதுச் செயலர் ஜி ரகு, மாநில துணைத் தலைவர் ஜி அமரன், வடசென்னை மாவட்ட இணைச் செயலர் C Dileep, R K Nagar பகுதிச் செயலர் முருகன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என் இப்ராஹிம் மற்றும் ராஜா என்கிற டி யுவராஜ், புலவர் Ravinder, Varalakshmi, A Deivanai, G Kanchana, I David, J Maria Viji, I Velankanni, Parasuraman, P Suriyakala, T Jayamathi, Selvi, Sharmi, P Lourdambal, L Thilaka, S Vanitha, Nalini, S Devi மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, கிளைக்கழக நிர்வாகிகள் உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டார்கள்.